என்னடி சுமித்ரா, உங்க வீட்டில் ஒருத்தரையும் ஆளை காணும்.
வருவாங்கடி, இப்போதானே உன் சத்தம் கேட்குது, அதான் வருவாங்க. எங்கள் மாமியார் தான் முதல்ல வரும்.
என்னமோடி நீ கொடுத்து வச்சவ. எனக்கு பாரு, வீட்டில் எங்கே போனாலும் கேள்வி, நகர விட மாட்டாங்க. 24 மணி நேரம் பாடு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. என்ன செய்யறது?
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என்ன செய்யறது, இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்ப. அப்போ இழுத்து போட்டு செஞ்சால் நாலு புறம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
வேற என்னடி பண்ணுறது? இதான் பொழப்புன்னு ஆயிப்போச்சு. பின்ன நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செஞ்சாகணும்.
இதுவும் சரிதான். எனக்கு எங்கள் அக்கா இருக்கிறதுனால எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. இல்லைன்னா என் பாடம் திண்டாட்டமாக தான் இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு எப்படிடி வேலையை ஃபுல்லாக செய்ய முடியும்? முடிஞ்ச அளவுக்கு செய்ய வேண்டியதான். கூட மாட யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதுவும் சரிதான். உங்கள் அம்மா அப்பாலாம் டூர் போகிறேன்னு சொன்னாங்களே, போயிட்டாங்களா?
ஆமாடி, போயிட்டாங்க. சரி, உன் தங்கச்சிக்கு எப்போ மேரேஜ் வச்சிருக்கீங்க?
Next month D. என்னம்மா சங்கீதா, எப்படி இருக்க? என்ன ஆளையே இந்த பக்கம் காணும்? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். உன்னை தான் முதல்ல என் மாவனுக்கு பொண்ணு கேட்டாவோ, நான் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதுவும் சரிதான் அத்தை. யார் யாருக்கு எங்கே வைக்கணும்னு இருக்கோ அங்கே தானே வாக்கியம். நீ வேற கொண்டையை போட்டுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சிலுப்பிக்கிட்டு அலைவியா? உள்ளூர் பொண்ணே வேண்டான்னு நினச்சேன். உன் கோணம் எப்படியோ யாதோன்னு நினச்சேன். நல்ல பிள்ளையா தான் இருக்க. என்ன முழிக்கிற? உன் புருஷன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா? கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீ மட்டும் ஒத்தையில வந்திருக்க. இல்லத்த, அவங்களுக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்கு, அதனால போயிட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருச்சு. அதான் சுமித்ராவை பார்த்துட்டு போகலாம், இன்னைக்கு வீட்டில் தானே இருப்பான்னு வந்தேன். சரி சரி, காப்பி கீப்பி குடிச்சியா இல்லையா? ஏன் மூத்தவளே மூத்தவளே, வீட்டுக்கு யார் வந்திருக்கா என்ன ஏதுன்னு ஒன்னையும் கவனிக்காத, ரூமுக்குள்ளே முடங்கி கிடப்பா. ஒரு காப்பி தண்ணி வந்தவளுக்கு கொடுக்க கூடாதா? என்ன நாகரிகமோ தெரியல, பண்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ உள்ளவளெல்லாம் எங்க நாகரிகமெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. சரி, இந்த வருவா. இருக்கட்டும், இந்த காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன். என்னத்தை குடிச்சிட்டு வந்தாலும் நாம வீட்டுக்கு வந்திருக்கியே, முதல்ல பச்சை தண்ணியாவது கொடுத்துருக்காளா பாரு. இங்க பாரு, சத்தம் போட்டு எம்பிட்டு நேரம் ஆகுது. ஏ மூத்தவளே, காது கேக்குதா கேட்கலையா? சொல்லுங்க தே. ஆமா, என்னத்த சொல்ல, வீட்டுக்கு வந்திருக்கவள என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? உள்ளேயே என்னதான் செய்வியோ, ஆடதான் காக்கியே என்னமோ. சே, என்ன பொம்பளை, வீட்டுக்கு வந்திருக்கவள வாங்க இருங்க காப்பி தண்ணி குடிங்கன்னு கொண்டாந்து போட்டு கொடுக்கணுமா இல்லையா? உள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? காப்பி தான் போட்டுட்டு இருந்தேன். சங்கீதா சத்தம் கேட்டுச்சா, அதான் சரி காப்பியை போட்டுட்டு நேரம் வந்துருவோமேன்னு பார்த்தேன். ஆமா, பார்த்த வீட்டுக்கு வந்திருக்கவள முதல்ல வாங்க எப்படி இருக்கீங்க உட்காருங்கன்னு தண்ணி கிண்ணி கொடுக்குற பழக்கம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சொல்லித்தான் கொடுக்கணும். என்ன முழிக்கிற? போய் காப்பியை போட்டு கூடு, நான் கொஞ்சம் வேலை இருக்கு வெளியே போயிட்டு வரேன். ஏம்மா இருந்து பேசிட்டு இரு, வாரேன்.
போயிட்டு வாங்கத்த.
வாயே பேசிடாதீங்க, பின்ன அப்படிதான் கேட்பாங்க. நானா இருந்தா 4 குடு கொடுத்து விட்டுருவேன். எனக்கு குறு குறுன்னு தான் வருது. நீங்க தான் ஒன்னும் பேசாத ஒன்னும் பேசாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீல. காப்பி தான் போட்டு வரேன், ரெண்டு கை தானே இருக்குன்னு சொல்லணும். ஒன்னும் சொல்லாதீங்க, பின்ன அப்படிதான் பேசுவாங்க.
ஐயோ சுமித்ரா, அத்தை நல்ல விஷயம் தானே சொல்றாங்க. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். முதல்ல சங்கீதா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு வீட்டுக்கு வந்தவங்கள நான் கேட்டிருக்கணும். நான் கேட்காது ஏன் தப்பு தானே, அத்தை மேல குறை சொல்லாத.
பத்தியாட்டி எப்படி பேசுறாங்கன்னு? இவங்களுக்கு ஏண்டுக்கிட்டு பேசினா இவங்க மாமியார் கேண்டுக்கிட்டு வருவாங்க. போங்க போங்க, உங்களெல்லாம் திருத்த முடியாது.
சங்கீதா இருங்க, பேசிட்டு இருங்க, காப்பி போட்டு வந்துடுறேன். ஐயோ அக்கா, அவசரம்லாம் ஒன்றும் இல்லை, நிதானமா வாங்க. 5 நிமிஷம் கொதிச்சிரும், இப்போ வாரேனே. சரிக்கா.
எப்படி பேசுறாங்க பத்தியாவா? எப்படி எதுக்காக இப்ப பேசுறாங்க தெரியுதா? பொண்ணிய பொண்ணு பார்த்தாங்களாம், ஒன்னியவே கட்டி இருந்திருக்கலாம், இவளை கட்டி நம்மகிட்ட வம்புக்கு நிக்கிறா அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு போறாங்க.
ஆமாடி, எனக்கும் அதான் பட்டுச்சு. என்னதுக்கு இப்போ அந்த பேச்சை எடுக்கிறாங்கன்னு. நீ எப்படி வாய மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்த?
காலையில என்னத்த பேசுறது? அவங்களுக்கு எத்தனை பேசினாலும் அவங்க மனசுக்குள்ள இருக்கிறது தானே வெளியே வரும். என்னத்தையாவது ஆத்தா மேல புலம்பிட்டு போவாங்க, புலம்பிட்டு போட்டோம். இவங்களுக்கெல்லாம் வாயே பேசிடக்கூடாது மர்மக்கமாறு. ஏதாவது பேசுனா அது பொறுக்காது.
அது என்னமோ உண்மைதான் சுமித்ரா, எது சரியோ அதை கூட தப்புன்னு தான் சொல்லணும் போல இருக்கு. காலம் அப்படி இருக்கு, நம்ம ஏதாவது சொல்லிட்டா எதிர்த்து பேசுறோம்னு சொல்லுவாங்க.
அவங்க கிடக்குறாங்க, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நமக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இந்நேரம் ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோ, நம்ம மனசு தான் கஷ்டப்படும்.
சரிடி, ஈவினிங் பார்ட்டிக்கு நம்ம போய் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முதல்ல பண்ணிடுவோம். அதனால தான் நானும் வந்தேன். எல்லா பொருளும் வாங்கிடுவோம், என்னென்ன வேணுமோ, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி வச்சிருவோம்.
சரிடி, நீ இரு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். அப்படியே நம்ம வெளியே போய் என்னென்ன தேவையோ வாங்கிட்டு வந்துருவோம்.
சரி சுமித்ரா. ஏட்டி, முந்தா நாள் தொடர்ச்சின்னு போட்டானே, அவ புருஷக்காரன் வேற ஒருத்தியை கட்டுற மாதிரி அந்த சீனை போடாம இப்ப வேற எதையோ போட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாத்தே, நானும் அதை தான் போடுவான்னு எதிர்பார்த்து வந்தேன். பாவி பைய, ஒருத்திய விட்டுட்டு இன்னொருத்திய கட்டுறதுக்கு அலைதானே, அதை தான் போடுவான்னு எதிர்பார்த்து வந்தா இப்போ வேற இதெல்லாம் போடுதான். இவனுவ இப்படியே இழுத்துட்டே தான் போவானுவ. ச்சே, எம்பிட்டு நேரம் தான் காத்து கிடக்குது. இவ அவ பர்சனை கட்ட போறா, அவ இவ பர்சனை கட்ட போறாங்கிறான். ஒன்னையும் காட்ட காணும். சரி, முந்தா நாள் இது பார்க்கலான்னு உட்கார்ந்தா வெள்ளிக்கிழமை தொடரும்னு போட்டு முடிச்சிட்டான். சரி, திங்கக்கிழமை பாப்போம்னு பார்த்தா இன்னைக்கு வேலைக்கிழமை ஆயிடுச்சு. கல்யாணம் கல்யாணங்கிறான், உன்னையும் காட்ட மாட்டேக்கான். பொண்டாட்டிக்காரி போலீஸ்காரனை கூட்டிட்டு வருவான்னு போன மாதிரி காட்டினான். சரி, அவ கூட்டிட்டு வந்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாளா, என்ன நடக்குதுன்னு பார்க்கும்னு ஆர்வமா உட்காந்தா இன்னைக்கு வேலைக்கிழமை ஆயிட்டு இன்னும் இவன் காட்டலையே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை திரும்பவும் தொடரும்னு போட்டு முடிச்சிருவான். இப்படி இழுன்னு இழுன்னு சவ்வா இழுத்துட்டு போறானுங்களே. சை, இவனோட்ட என்ன சீரியலை பார்க்க.
ஆமாத்தா, நீங்க சொல்றதுதான் சரி. இந்த மண்ணாங்கட்டி சீரியலை பாக்குறதுக்கு இப்படி சவா இழுத்து தலையிறானுவோ. இத பாக்குறதுக்கு இந்த பொம்பளை பிள்ளையில என்னமோ கார்ட்டூன் கீட்டூன் செய்து போல செல்லு போனுல, அத பார்த்தா கூட அப்பப்பா உடனே உடனே போட்டுருதுவோ. ரொம்ப நாள் இழுக்க மாட்டுக்கு, பாக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. சீ, இதை எம்பட்டு நாள் தான் இந்த சீரியலை பாக்குறது. என்னடி சொல்ற? வீடியோ செல்லுல வருதா? அது எங்கிட்ட நீ காட்டலையே? ஆமாத்தா, அன்னைக்கு இந்த பிள்ளை தான் காட்டுச்சு. டுவினுக்கு ராட்டுன்னு என்னமோ ஒரு ஆப்பிள பண்ணுதாவலாம். பாக்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. சீரியல் மாதிரியே இந்த பிள்ளைகளும் எடுக்குதுவோ. சரி, அவனும் இவ்வளவு காசை போட்டு எடுக்கானே அப்படின்னு பார்த்தா அவன் 4-5 வருஷத்துக்கு இழுக்கிறான். அதை என்னத்த மண்ணாங்கட்டிய பார்க்க? அதுக்கு இந்த பிள்ளைகளு கொஞ்சம் ஆர்வமா வீட்டுல என்னென்ன நடக்குதோ அதை எடுத்து போடுது. சரி, அதுவளுக்காவது நம்ம சப்போர்ட்டை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்பங்கெல்லாம் அதை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் பாத்துக்கோங்க. உங்களுக்கும் காட்டுறேன், உங்களுக்கும் பிடிக்கும். அப்படியா? அப்ப என்கிட்ட காட்டலையே, எனக்கு நேரமாவது போவோம்ல. இந்த டிவிக்கு கரண்ட் பில்லு அளவு கட்டி முடிய மாட்டேங்குது. இன்னொன்னு செட்டாப்பு பாக்ஸ், அந்த பாக்ஸ், இந்த பாக்ஸ் அப்பப்ப கேபிள் டிவிக்காரன் பிடுங்கி வேற விட்டுறான். அது நேர போக்குக்கு என்னமோ செய்துங்கிய அதுகளுக்கும் சப்போர்ட்டை பண்ணுவோம். இனிமே அதை என்கிட்ட காட்டு, நான் அது நேர போக்குக்கு பாப்போம்ல. எனக்கு தெரியாது. இந்த மூத்தவ தான் இன்டர்நெட்டா என்னத்திலயோ போட்டு தருவா, யூடியூப்போ என்னமோ சொல்லுவா. அவ வரட்டும், உங்களுக்கும் போட்டு காட்ட சொல்லுதே. சரிட்டி சரிட்டி, பேத்தியா வரட்டும். வந்ததும் முதல்ல எனக்கு போட்டு காட்ட சொல்லு. அத்தை அத்தை அத்தை, எங்க இருக்கீங்க? இந்த சுப்பிரமணி பையா சத்தமாட்டெல்லாம் கேக்குது. ஆமாத்த, என்னத்தையே வாங்கிறதுக்கு வந்துட்டான். நான் போய் பார்த்துட்டு வாரேன். அத்தை, என்னல ஏலம் போட்டுட்டு கிடக்க? என்னத்துக்கு இந்த கூப்பாடு போட்டுட்டு கிடக்க? ஆமா, இப்படி சத்தம் போட்டே உங்களுக்கு காது கேட்கல. பின்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இல்ல, சரியான ஆளுதாம்ல. நான் என்ன பண்ணுனேன் ஏது பண்ணுனேன்னு ஒன்ட்ட எழுதணுமோ? இல்ல, என் புருஷன் கூட என்ன கேள்வி கேட்டது கிடையாது. நீ என்ன பண்ண ஏது பண்ணுன்னு கேக்குற. என்னத்துக்கு வந்த அத சொல்லு. இல்லத்தா, சும்மா தான் கேட்டேன். அத்தை, அம்மா குழம்பு இருந்தா வாங்கிட்டு வர சொல்லிச்சு. என்னத்துக்குள்ள உங்க ஆத்தா குழம்பு கேட்டு விட்டுருக்கா? திடீர்னு வந்து குழம்பு இருந்தா கொடுங்குற. நான் இன்னும் ஒலையே வைக்கல, இனிமே தானே பொங்குவேன். உங்க ஆத்தா என்ன காலையிலே கேட்டு விட்டுட்டா? இல்லத்த, எங்க அம்மாக்கும் எங்க அப்பாக்கும் சண்டை. எங்க அப்பா கோவத்துல போயிட்டு, அதான் எங்க அம்மா எதுவும் சோறு பொங்கல, குழம்பு இருந்தா அத்தைகிட்ட வாங்கிட்டு வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு. இதுக்கு உனக்கு குழம்பு வச்சு தந்துட்டா போச்சு. எம்பிட்டு நேரம் ஆக போகுது. இங்க வா, வந்து செத்த நேரம் உட்காரு. என்னத்த இப்பதான் ஏசினியே, அதுக்குள்ளேயும் வந்து உட்காருங்கியே.
வாழ, இப்பதானே வந்த, செத்த நேரம் உட்காரு. குழம்பு வைக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும். முட்டை கிடக்கு, போட்டு வச்சு முட்டை குழம்பு தாரேன். நீங்களா சொல்றியா முட்டை குழம்பு வச்சு தரேங்க? சரி சரி. சரி, இங்கிட்டு வா. அங்கேயே நின்றுட்டு இருப்பியா? கால் வலிக்க போகுது. வந்து செத்த நேரம் உட்காரு. ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு போய் குழம்ப வச்சு தாரேன். என்னத்த சொல்லுங்க. ஏல, உங்க ஐயா வீஞ்சிட்டு போற அளவுக்கு உங்க அம்மா என்னத்த பேசுனா? என்ன சண்டை? எதுக்கு அப்படி உங்க ஐயா வீஞ்சிட்டு போனாரு? கோவத்துல வேற போயிட்டாருங்க. அப்படி என்ன கோவம் உங்க ஐயாக்கு? அது வந்து வந்து இதை கேட்கறதுக்கு தான் உட்கார வச்சு எல்லாருக்கும் குழம்பு தரேனேலா. இல்ல தாரேன்னு சொல்லியிருக்கோம்ல, முதல்ல என்ன ஏதுன்னு சொல்லல. அவ வேற உங்க அம்மா அழுத்திட்டு கிடக்க போறா. போய் ஆறுதெல்லாம் ரெண்டு வார்த்தை பேசலாம்ல, அதுக்கு தான் கேக்குறேன். அதெல்லாம் எங்க அம்மா ஒண்ணும் அழலையே. நீங்க ஆறுதலா பேசுறதுக்கு கேட்கலா இல்ல குசும்பு கேட்கலா? என்னல பேசியது? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியா? நீ சின்ன பையன், இப்படிலாம் பேசலாமா? குசும்பு எப்படில கேட்பேன்? உங்க அம்மாக்கு ஏதாவது வருத்தமா இருக்கும், அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறமா அவட்ட போய் ஆறுதெல்லாம் ரெண்டு வார்த்தை பேசுவேன். அப்ப சரி, சொல்லுங்க. குழம்பு வச்சு தருவியல்ல? தாரம்ல முதல்ல என்னன்னு சொல்லல. ஒன்ட்ட ஒரு விஷயத்தை கறக்கிறதுக்குள்ளேயும் எப்பா உசுறு போயிரும். அது வந்து வந்து எங்க அப்பா காலையில எங்க அத்தைகிட்ட காசு கேட்க போறேன்னு போச்சு. எங்க அத்தை ஏதோ அழுது சீனை போட்டிருக்கும் போல. அதான் வந்து பாவம் அவ கஷ்டப்படுதா, ஒரு வாரம் வந்து இங்க இருந்துட்டு போட்டும், அவ ஏதோ கஷ்டத்துல இருக்கா, நம்மகிட்ட சொல்ல முடியாம அவளை போட்டு பாடா படுத்தாதன்னு சொல்லிச்சு. அதான் எங்க அம்மாக்கு ஆத்திரம் வந்து கிளி கிளின்னு கிழிச்சு போட்டு, அவ இப்படியே நடிச்சு நடிச்சு ஏமாத்துவா, நீங்க எத்தனை காலத்துக்கு ஏமாறுவியே? ஒண்ணு அவ இங்க வந்து இருக்கணும், இல்ல அவ இங்க வந்தா அப்படின்னா நான் வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா ஏசிச்சு. உடனே எங்க அப்பாவுக்கு கோவம் வந்துட்டு உடனே எங்க அம்மா அரைஞ்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டு. இப்படித்தானா? இதுக்குதான் இந்த வார்த்தை வரியா? என்னமோ சொல்லதுக்கு அப்படியே நீ எல்லாம் உன் அத்தைக்காரி பிராணம் தானா? உன் அத்தைக்காரி நல்லா நடிச்சு நடிச்சு ஏமாத்துவா. அது உங்க அம்மா சொல்றதுலயும் தப்பு இல்லை. ஆனா உங்க ஐயாக்கு இழகுன மனசு, என்ன செய்ய, அவ நல்லா உங்க அத்தைக்காரி ஏமாத்திட்டு கிடக்கா. ஆமாத்த, எங்க அப்பாக்கு கூரே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கு. சரி சரி, குழம்பு வைங்க சீக்கிரம், எனக்கே பசிக்குது. பாடா படுத்தி எடுத்துருவியே, இனிமே குழம்பு தரலன்னா விடுவியா? ஒரு நப்பாசையில உன்னைய உட்கார வச்சு கதை கேட்டேன், ஒண்ணுமில்லாத கதைக்கு தான் என்னி இந்த பாடு படுத்துதியா? சரி சரி, இரு, போய் செத்த நேரத்துல வச்சு எடுத்துட்டு வாரேன். சரித்த. கதை கேட்குற ஆசையில பார்த்தா ஒண்ணுமத்த கதைக்கு இந்த பையன் நம்மள வேலை வாங்கி போட்டானே. ஏல வந்து ரெண்டு வெங்காயத்தை உரிச்சு கொடு, சட்டு புட்டுன்னு வச்சு தாரேன் வா. சரிதா, நீங்க போங்க, வாரேன்.